வணக்கம், எனது பெயர் வினுஷா ஞானவிக்கினா. நான் பிரெஞ்சு படிப்பில் மொழிகளை சார்ந்து ஒரு இளங்கலை பட்டம் படித்து கொண்டிருக்கிறேன். தமிழில் இப்பொழுது முதலாம் ஆண்டு தமிழியல் பட்டப்படிப்பு படித்து கொண்டிருக்கிறேன்.
நம் தாய்மொழியை பட்டப்படிப்பு வரை கற்றுக்கொள்வது அவசியமா?
ஆம், அவசியம்.
அதனால் என்ன பயன்?
எமது தாய்மொழியை கற்பதன் மூலம் எமது அடையாளத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் எமது கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு போன்றவற்றை அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்துக்கொண்டு செல்லலாம்.
வணக்கம், எனது பேர் ஜோஷ்னா முருகதாஸ். நான் பிரான்ஸில் கணக்காளராக பணிபுரிகிறேன். நான் தமிழியல் பட்டப்படிப்பில் மூன்றாம் வருட மாணவியாக இருக்கிறேன்.
வாழ்விட கல்வியுடனும் வேலை சுமையுடனும் எவ்வாறு கற்றுக்கொள்ள உங்களுக்கு நேரம் கிடைக்கிறது?
தமிழ் பட்டப்படிப்பு விரிவுரை ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் நடக்குது. எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையோட நேரம் இருக்கும் போகிறதுக்கு. சில நேரங்களில் நேரம் இல்லாட்டி நாங்கள் இணைய வழி ஊடாக கற்கிற நாங்கள் இணைய வழி ஊடாகவும் போக முடியாட்டி நாங்கள் அதை பதிவு செஞ்சு நேரம் இருக்க நேரங்களில் கேட்டு அதை கற்றுக்கொள்கிறோம் நாங்கள்.
இதனால் எங்களுடைய சமூகத்திற்கு எவ்வாறு பயனளிக்கிறது?
நான் Tamoulcholai யில் தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனது மாணவர்களுக்கு நான் படிப்பிக்கும் போது நான் மேலதிக தகவல்களை கொண்டு நான் அவைக்கு படிப்பிப்பேன். இதனால் மொழி அறிவு அவர்களுக்கு தெளிவானதாகவும் விரிவானதாகவும் சென்றடையும்.
tamil மொழியை பிரெஞ்சு பல்கலைக்கழகத்தில் கற்றுக்கொள்வதற்கும் tamil பல்கலைக்கழகத்தில் கற்றுக்கொள்வதற்கும் என்ன வேறுபாடுகள்?
tamil பல்கலைக்கழகத்தில் நாங்கள் அனைத்து பாடங்களையும் விரிவாக படிக்கிறோம். அதாவது இலக்கணம், இலக்கியம், வரலாறு, மொழியியல் போன்ற பாடங்களை நாங்கள் மிகவும் விரிவாக
வணக்கம், என்னுடைய பேர் தவராஜா சஞ்சித். தற்போது நான் செயற்குழுமம் மேலாளராக பணிபுரிகின்றேன். இளங்கலை தமிழியல் பட்டப்படிப்பு முடித்துள்ளேன்.
இதனால் எங்களுடைய சமூகத்திற்கு எவ்வாறு பயனளிக்கிறது?
இந்த பட்டப்படிப்பு மூலம் என்னால் நிறைய விடயங்களை அறிய முடிந்தது. உதாரணத்துக்கு தமிழருடைய வரலாறு, இலக்கணம் மற்றது மொழி சார்ந்த விடயங்கள் அறிஞ்ச முடிஞ்சதால இந்த கல்வி எனக்கு ஒரு புதிய தளத்தை ஏற்படுத்தி கொண்டது. உதாரணத்துக்கு கல்வியில பார்த்து கொண்டால் நான் ஒரு tamil ஆசிரியராக பணிபுரிகின்றேன். மற்றது இந்த அரசியல் ரீதியாகவும் மற்றது tamil கலாச்சார விழாக்களில் என்னால் ஈடுபட முடியுள்ளது. என்னென்னா நான் ஒரு தமிழிலே ஒரு அமைப்புண்ட ஒரு நிர்வாக உறுப்பினராகவும் இருக்கின்றேன். தாயம் சார்ந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கவும் செயற்படுத்தவும் என்னால் முடிகின்றது.
வணக்கம், எனது பெயர் நேத்ரா இந்திரஜித். நான் பிரான்ஸ் நாட்டில் சட்டத்துறையில் மாணவியாக இருந்து கொண்டும் இளங்கலை தமிழியல் பட்டத்தை முடித்துள்ளேன்.
பட்டப்படிப்பு சான்றிதழ் வாழிடத்தில் எதற்கு உதவும்?
இந்த தமிழியல் பட்டம் பிரான்ஸ் நாட்டின் கல்வி அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதனால புலம்பெயர் நாட்டில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, தாயகத்திலிருந்து வந்தவர்களுக்கும் இந்த பட்டம் உதவும். அத்துடன் குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்கும் வேலை வாய்ப்புகள் பெற்றுக்கொள்வதற்கும் இந்த பட்டம் மிகவும் உதவும்.
வணக்கம், எனது பெயர் சுவஸ்திகா இந்திரஜித். நான் வேதியியலில் முனைவர் பட்டம் படித்துள்ளேன்.
தற்போது நான் ஆராய்ச்சியாளராக இருக்கின்றேன். அதே சமயத்தில் தமிழியல் இளங்கலை பட்ட படிப்பையும் முடித்துள்ளேன். இந்த அங்கீகரிப்பின் விளக்கம் என்னவென்றால், பிரான்ஸ் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் எடுக்கக்கூடிய இளங்கலை பட்ட படிப்பின் நிகராக இந்த தமிழியல் பட்ட படிப்பு அமைந்துள்ளது. அதனால் நாங்கள் இந்த பிரான்ஸ் பல்கலைக்கழகத்திலே நாங்கள் முதுகலை பட்ட படிப்பையும் நாங்கள் மேற்கொள்ள முடியும். குறிப்பாக மொழியியல் துறையிலேயும் சுற்றுலா துறையிலேயும் நாங்கள் பிரெஞ்சு மொழியிலேயே நாங்கள் மேற்கொள்ள முடியும்.